நான் சம்பாதிக்கிறேன், என்னோட ஃபேமிலிக்கு நான் பாக்குறேன். நீங்க சம்பாதிக்கிறீங்க, நம்ம குடும்பத்தை நீங்க பாருங்க. ஷேர் பண்ணிக்கலாம் சார், ஷேர் பண்ணலன்னு சொல்ல. பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி my family. ஏன்னா அவங்க இல்லைன்னா கண்டிப்பா நான் வந்திருக்க மாட்டேன். எனக்காக ஒரு இன்கம் வந்துச்சுன்னா நான் அதை ஃப்ரீடமா எடுத்து செலவு பண்ணலாம். ஆஹ் இல்ல என் தங்கச்சி உடம்பு சரியில்ல, ஹாஸ்பிட்டல் செலவு காசு கொடுங்க, இல்ல தீபாவளி வருது பர்ச்சேஸ் பண்ணணும் காசு கொடுங்கன்னு ஒவ்வொரு டைமும் அவங்க கிட்ட நம்ம போய் நிக்க கூடாது. அது என்னோட தன்மான இழப்பா நான் பாக்குறேன் சார்.
சார், இத்தனைக்கும் நாங்க ஹஸ்பண்ட் தானே சார். எங்க கிட்ட கேக்குறதுனால அவங்களுக்கு என்ன சார் கௌரவ குறைச்சல் வந்துட போகுது?
நீங்க கேட்காம கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல்?
நான் வேலைக்கு போக கூட தேவையில்லை. என்ன என்ன சொல்றாங்க, நானே பாத்துக்கிறேன் உன் ஃபேமிலி சேர்த்து அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஃபேமிலி சைடு என்ன சொல்றாங்க தெரியுமா சார்? ஓ என் பையன் சம்பாரிச்சு உன் குடும்பத்தை சேர்த்து பாத்துக்கணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து அவங்க கிட்ட டைரக்டா வைக்க மாட்டாங்க. அவங்க எப்போ வீட்டுல இல்லையோ அப்ப இன்டைரக்டா என்கிட்ட கொஸ்டின்ஸ் வரும் சார். சொன்னா நம்ப மாட்டீங்க சார், சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு செப்பல் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு கேட்டு ஆறு மாசம் ஆயிட்டு சார். இருக்கிறது போடு, அது அறட்டும், அப்புறமா வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ரொம்ப அலட்சியம். எனக்கு என்ன காசு என்கிட்ட இருக்கு, ஆனா அதை என் கணவன் எனக்கு வாங்கி கொடுத்து நான் போடும்போது அது ஒரு லவ், ஒரு ஃபீல். போட்டு பார்த்து நல்லா இருக்காங்க அப்படின்னு கேட்டு வாங்கும்போது அது தனி சந்தோஷம் கிடைக்குதுல்ல சார். சோ என்னோட பர்சனல் எனக்குன்னு தனிப்பட்ட ஆசைகளை அவங்க கொஞ்சம் கவனிக்கலையோ அப்படின்ற ஒரு இது இருக்கு.